அணி என்று சொல்லி நீங்கள் பெரிய அளவில் அணி ஒன்றும் இல்லை ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் என்று கொண்டு தாண்டவ மாதிரி தேசிய தலைவரும் இந்த இத்தனை நேரம் மாவீரர்களையும் கொச்சப்படுத்தி ஒரு பயங்கரவாதி என்ற புள்ளி உரத்தை கொண்டு வரக்கான உன்னுடைய நடவடிக்கைன்ற நாங்கள் இங்கே பார்ப்போம் இதை கொண்டு அன்னை என்ற நிகழ்வை கொண்டு நீங்கள் மே பயனட்டு என்று சொல்லி கொண்டு செய்யப்படுகிறீர்கள் உனக்கு என்ன அருகதை இருக்குது உனக்கு செய்யு நீ யார் நீ அனைவருக்கும் வணக்கம் தேசிய தலைவருடைய வீரச்சாவு நிகழ்வை எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி சுவிட்சர்லாந்தில் செய்ய வலிக்கின்ற நடத்திருக்கின்ற அந்த நிகழ்வை பொறுப்பேற்று செய்கின்ற அந்த அணி அந்த அணிகளுக்கான ஒரு பதிவு அணி என்று சொல்லி நீங்கள் பெரிய அளவில் அணி ஒன்றும் இல்லை ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் என்று கொண்டு தாண்டுவ மாறிகள் தயாவரன் என்ற பெயரை வச்சு கொண்டு உங்களோட சொந்த பேர் வந்து தயாவரன்ற பேரை வச்சு கொண்டு புலனாய் துறை பொறுப்பாளர் என்ற பேரை வச்சு கொண்டு ஏன் சங்கீதன்னு சொல்லி அந்த பேரை பாவத்து இப்படியான நிகழ்வை நீர் முன்னன்று செய்கிறீர் எங்களுக்கெல்லாம் தெரியும் நான் இந்த தாயத்திலிருந்து தான் கலைக்கிறேன் தேவரன்ற அப்பாவை எங்களுடைய இயக்கம்தான் சுட்டாது துரோகி என்றபடியாக சுட்டாது நீங்கள் அப்பா துரோகி அதை கருத்துக்கொண்டு நீ புலனாயர் சேர்ந்து தேசிய தலைவரும் இந்த இத்து நேர மாவீரர்களையும் கொச்சப்படுத்தி ஒரு பயங்கரவாதி என்ற புள்ளி உரத்தை கொண்டு வர்றதுக்கான உன்னுடைய நடவடிக்கைன்னா நாங்கள் இங்கே பார்க்குறோம் நீ யார் நீ எப்படியான ஆனண்டா எங்களுக்கெல்லாம் தெரியும் ம் அவனுக்கு அருதி தாத்தனை எப்படி கேட்குறான் அவனை உன்னோட ஒத்து தான் கேக்கிற மாதிரி எங்களுக்கு பார்க்க தெரியும் ஆக்கன் சுட்டது வச்சது கொண்டதுன்னு சொல்லி கேட்குறான் ம் நீ ஒரு அரசாங்கத்தோடைய ஒரு கூலிப்படையாக இருந்து கொண்டு அதுக்கு துரோகம் செய்யாமல் எல்லோருடைய மண்டைய கழுவி நான் தான் சங்கீதன் ஆ சங்கீதன் தெரியுமா ஆ எங்களுக்கு தெரியும் சங்கீதன் ஆரன் புலனாயத்துடன் சங்கீதன் சொன்னால் அவர் வீரஜா ஆ சுருக்குமா சொன்ன போனால் அவர் டேங்கொட்டன் பொறுப்பாக இருந்தவர் அங்கே இருந்து கொண்டு புற பள்ள மாடு தடைமாம் ஃபுல்லாக பொறுப்பாக இருந்தவர் சங்கீதன் சங்கீதன் எங்களுக்கு நீ நீரான்னு சங்கீதன் சொல்லி எங்களுக்கு இங்கே படம் காட்டக்கூடாது எங்களுக்கெல்லாம் தெரியும் சங்கீத அண்ணன் என்று ஆறுனு சொல்லி அகத்தி அண்ணன் என்று ஆறுனு சொல்லிட்டு எல்லாேருக்கும் எல்லா விவரங்களும் தெரியும் ஆறாரு பொறுப்பாக இருந்தார்களோ என்ன செய்தார்கள் எல்லாம் தெரியும் இதெல்லாம் போட்டு சும்மா சும்மாண்டு கொண்டு நான் தான் சங்கீதன் நான் தான் சங்கீதன் அங்கே இடாங்குட்டு போனோன்னு சொல்லி யாரோ அவரும் சேர்ந்து கொண்டு ஆ இப்படியான துரோகமான வேலை செய்யாதீங்க ஆ மே பதினெட்டு கொண்டு முள்ளி மக்களுடைய நினைவு நாளில் கொண்டு அன்னையை ஒப்பிட்டு செய்தால் உலக நாடுகள் இந்த அரசாங்கம் எப்படி பார்க்கும் அரசாங்கத்தோடு சேர்ந்து நீங்கள் கூலிப்படையா நின்று கொண்டு தேவை பார்த்து நிற்கிறீர்கள் அங்கே நின்று கொண்டு நமக்கு மரியாதை கொடு இந்த இடே என்று சொல்லால் மரியாதை கொடுத்து கிடைக்கிறேன் சரிதானே ஆ இப்படியான நாய் வேலையில் பார்க்க ஆயிங்க ஆ நாங்கள் இந்த இவ்வளோ காலம் வந்து போராடிக்கொண்டு இந்த பதினாறு வருஷமாக இந்த இடம் வந்து இருந்து கொண்டு முள்ளி நினைவை நாங்கள் செய்து கொண்டு என்ன என்று சொல்லி நாங்கள் உலக ரீதியில் நாங்கள் சொல்லிக்கொண்டு இங்கே காணாபோனாக்கள் வந்து முழு இந்த போராட்டம் செய்து கொண்டு ஏதோ ஒரு வழியில் இங்கே நாங்கள் சிஏடிக்கு அடிக்கு மத்தியிலையும் இராணுவத்தின் அச்சுறுத்தல் போலீசார்டு அச்சுறுத்தல் இருந்து கூடிய அரசாங்கத்தின் அரசியல்வாதிகளோட அச்சுறுத்தலோட கூடிய நாங்கள் இங்கே இருந்து கொண்டு எத்தனையோ நிகழ்வுகளை செய்து கொண்டு இருக்கிறோம் ம் அந்த முள்ளி தினம் கூடி ஒரு எட்டு பேரால் ஆரம்பிக்கப்பட்டது ஆ ஆ எவ்வளோ வேற வந்தாங்க செய்ய எல்லாம் தடுத்து நிறுத்தி எல்லாம் செய்தவன் ம் இதை கொண்டு அண்ணன் என்ற நிகழ கொண்டு மே பயனற்ற என்று சொல்லி கொண்டு செய்யப்பழிக்கிறீர்கள் உனக்கு என்ன அருகதை இருக்கு உனக்கு செய்வதற்கு நீ யார் நீ ஆ நீ பெரிய பின்னாத்துற பொறுப்பில் சங்கீதனா கேட்குறேன் ஆ முதேன்னா உனக்கு தெரியுமோ தெரியாது ஆ தெரிஞ்சால் கூடி பரவாயில்ல அந்த பேரை கொண்டு ஒரு மாவிரிட்டு பேரை வச்சு கொண்டு நீ சங்கிரண்டு இயங்கி கொண்டு இருக்கிற எங்களுக்கு எல்லாம் வயசு வயசுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு எங்களுக்கு எல்லாம் தெரியும் ஆற என்னென்ன மாதிரி போயிருப்பில் இப்படி அங்கே நக்கி கொண்டு கூலிப்படையோடு சேர்ந்து பயங்கரவாதி பேர் முத்துர இங்கே நின்று கொண்டு தாண்டுவ மாடுறாங்க நின்று எல்லாம் தெரியும் உடனடியாக இதை நிப்பாட்டு எத்தனையும் புலம்பெயர்ந்த போராளிகள் இங்கே தாயத்தில் இருக்கின்ற போராளிகள் புத்திஜீவிகள் மக்கள் என்று இன்று தேசிய தலைவர் நேர்மையாக எங்களோட மக்கள் இனப்படுதலுக்கா போராளிகளை தலைவனை கொண்டு நீ அங்கே பயங்கரவாதி முத்திரை கொடுத்து நிற்கிறியா பதினேழோட எல்லாம் சரி ஆ பதினேழு உள்ள பதினேழோட தலைவற்ற ஆயுத போராட்டம் மவனிக்கப்பட்டது ம் தலைவர் இருக்கிறார் இல்லை இறந்தார் இறக்கிற கதையெல்லாம் நீ கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு அந்த அறிவுதையும் இல்லை வடிவே விளங்கி கொள்ளவும் இங்கே இருக்க எந்த துறையில் செயல்பட்டியோ எங்களுக்கு தெரியாது ம் பருவா துறையில் செயல்பட்டு கொண்டு காசு அடித்து கொண்டு போனியா என்னவோ எங்களுக்கு தெரியல அதெல்லாம் அங்கே நான் தான் சங்கீதம் நான் தான் சங்கீதம்னு சொல்லி முகம் கொடுத்து காற்று ஒன்றைக்கிறேன் சங்கீதண்ண தெரியாத போராளி ஒரு தரும் இல்லை அங்கே உடனே சங்கீத தெரியாத போராளியோ புலமெந்தர் நாட்டிலேயும் இல்லை இங்கேயும் இல்லை எல்லாருக்கும் தெரியும் சங்கீதண்ணுன்ற ஆரண்டு சங்கீதண்ண மக்களோட கதை கேட்கும் கதை கதைக்கேக்க வந்தான்ட கதை எப்படி இருக்கும் மட்டும் உனக்கு தெரியுமா நீ நேராக சங்கீத நேம் மட்டும் இருந்தே இப்போ சரி கதைச்சிருக்கிறியா நான் தான் சங்கீதண்ட நீ சொல்கிற அதுக்கு இல்லை பள்ள மடுவில் அது தடை மாமில் சங்கீதான பொறுப்பிறகு நான் அங்கே வெயில் செய்கிறேன் அங்கே ரெண்டு கடாமல் செய்தனாங்க ஆ தடை மாமில நீ எனக்கு சங்கீத நே காட்டாயினும் இவர் நான் சங்கீதன் நான் தான் சங்கம் மூத்த காட்டாங்க நான் எத்தனை கொஞ்சம் வீடியோலாம் பார்த்து தான் இருக்கு நான் தான் சங்கீதன்ட்டு அதெல்லாம் பார்த்து தான் இந்த பதிவில் போடுற ஒரு மாவீரன்ற இது அந்த பூன் அந்த தலை மாற்றி செய்வாங்க அது மாதிரி மாற்றம் செய்த மாதிரி இல்லை அவங்க கதை வசனங்களாக இருக்குது ஆ மே பயனிட்டா கொண்டு தேசிய இவர் சேர்த்துட்டு சொன்னால் நீ யாருக்காவது ஜோதிச்சுப்பார் இத்தனை நேரம் மாவீரர் இத்தனை நேரம் பொதுமக்கள் ம் அவனே என்ன செய்ய போகிறான் இதை வந்து பதினெட்டாம் தேதி நடந்த விஷயம் என்று சொல்லி சொன்னால் தேசிய இல்லவர் பதினெட்டாம் தேதி வீரச்சாவு நடந்தேன்னு சொல்லி ஒப்புட்டு நீங்களெல்லாம் அவங்க முடிவெடுத்து செய்யக்கின்ற செய்யின்ற பொழுது அரசாங்கம் எதை சொல்ல போகுது பிறவாகனம் பயங்கரவாதி மக்களோட மக்கள் நாங்கள் சுட்டோம் சாக்குன்ற ம் இதுக்காக உள்ள நாளும் இத்தனை நேரம் மாவீரர்கள் இத்தனை நேரம் பொதுமக்கள் இந்த மண்ணுக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள் இந்த உயிரோடு இருக்கிற போராளிகளும் வந்து புலமே நாட்டிலே இங்கேயோ சரியத்தன பேர் காலில் கை இல்லை அதோட மக்களுக்கும் கண் இல்லை காலு இல்லை எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்குங்க ம் இதுக்காக பயங்கரவாதி முத்துரா புத்தணிக்கிறீர்கள் நீங்கள் ஆ ம் இந்த நான் விட்டுட்டு ஆ நீ பச்சை எங்களுக்கு தெரியும் ஒன்றை துரோகமான வேலையில் உன்னோட வச்சுக்கொள் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மார்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்தில் நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி